தற்போது இருக்கிற கடற்தொழில் அமைச்சர் தான் இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுங்கள் என்று வற்புறுத்துவதாக, தங்களை வற்புறுத்தி கொண்டிருப்பதாக அவர்கள் ஊடகத்தில் வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கு பேரிடர் ஏற்பட்ட போது உடனடியாக கை கொடுத்த தேசம் எங்களுடைய பாரத தேசம். இந்த துணை தூதரகத்தை அழித்துவிட்டு இன்னொரு நாட்டு தூதரகத்தை கொண்டு வரப்போகிறோம் என்ற உரையாடல் எல்லாம் எங்கள் தமிழினத்தை மீண்டும் மீண்டும் அவல நிலைக்கு தள்ளுவதாகத்தான் இருக்கும். அண்மையில் இந்திய துணை தூதரகத்திற்கு முன்பாக வடக்கு மாகாண மீனவர்கள் நடத்திய முற்றுகை போராட்டம் தொடர்பில் அங்கு பேசப்பட்ட கருத்துக்கள் தொடர்பில் இன்றைய ஊடக சந்திப்பில் கருத்துக்களை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த ஊடக சந்திப்பில், அதாவது போராட்ட தரப்பு நடத்திய ஊடக சந்திப்பில் ஒரு மீனவன் குறிப்பிட்ட கருத்து இன்று ஒட்டுமொத்தமான மீனவர்களுக்கு மாத்திரமல்ல, குறிப்பாக வடக்கு கிழக்கு ஈழத்தமிழர்களுக்குரிய ராஜதந்திர நகர்வுகளில் கூட பாரிய பின்னடைவுகளை உருவாக்கக்கூடிய வகையில் அந்த உரையாடல் அமைந்திருக்கிறது. இது ஒரு பாரிய வேதனைக்குரிய விடயம் மாத்திரமல்ல, அவலங்களை சுமந்திருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களுக்கு மீண்டும் ஒரு அவலத்துக்குரிய ஒரு செயற்பாடாகத்தான் அது அமைந்திருக்கிறது. இந்த சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடுவதன் காரணமாக உண்மையாகவே பெரும்பாலான வடக்கு மாகாண மீனவர்களின் வாழ்வாதாரம் மாத்திரமல்ல, தொழில் உபகரணங்கள், வலைகள் எல்லாமே நாசமாக்கப்பட்டு லட்சக்கணக்கான இழப்பீடுகளை மீனவர்கள் சந்திக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கடந்த காலத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட சமூகம் மீண்டெழக்கூடிய வழிகள் இருந்தும் இப்படியான பின்னடைவுகள் அவர்களை மேலும் மேலும் வறுமைக்குள்ளும் வாழ்வாதார நெருக்கடிக்குள்ளும் தள்ளிக் கொண்டிருக்கிறது. அப்படியான கோரிக்கைகளை வைத்து போராடிய தரப்பில் ஒரு மீனவன் குறிப்பிட்ட கருத்து மிக ஒரு வேதனையாக இன்று எல்லோர் மத்தியிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அதாவது இந்த சட்டவிரோத மீன்பிடியை இந்திய துணை தூதரகம் தடுக்காவிட்டால் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் ஒரு ஐயாயிரம் பேர் வந்து இந்த தூதரகத்தை இல்லாது ஒழிப்போம் என்று சொன்ன வசனம். அது மாத்திரமல்ல, நாங்கள் அதற்கு பதிலாக சீன அமெரிக்க தூதரகங்களை யாழ்ப்பாணத்தில் அமைக்க அனுமதி கொடுப்போம் என்று சொன்ன விடயமெல்லாம் இது சாதாரண விடயம் அல்ல. இந்த விடயத்திற்கு பின்னால் ஒரு பெரிய ஆளும் தரப்போ அல்லது ஒரு அதிகார தரப்போ இருக்கிறது என்பது வெள்ளிரை மலையாக தெரிகிறது. அதற்கு வெளிப்படுத்தும் முகமாக நேற்றைய தினம் மீனவர்கள் நடத்திய ஊடக சந்திப்பில் குறிப்பாக அந்த மீனவ பிரதிநிதிகள் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்லியிருந்தார்கள். தற்போது இருக்கிற கடற்தொழில் அமைச்சர் தான் இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிடுங்கள் என்று வற்புறுத்துவதாக, தங்களை வற்புறுத்தி கொண்டிருப்பதாக அவர்கள் ஊடகத்தில் வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நாங்கள் கடந்த காலத்தில் ஏதோ ஒரு வகையில் இந்திய ராஜதந்திரத்தினுடைய மறைமுகமான நிகழ்ச்சி நிரலுக்குள் எங்களுடைய விடுதலை போராட்டமும் சரி, எங்களுடைய உரிமை போராட்டமும் சரி, சில அவர்களுடைய சம்பவங்களில் நாங்கள் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் எங்களுடைய போராட்டங்கள் தோல்வியடைந்தது, எங்களுடைய இனம் இவ்வளவு பின்னடைவை சந்தித்திருப்பது போன்றன வரலாறாக இருக்கிற போது மீண்டும் பாதிக்கப்பட்ட எங்களுடைய தமிழினத்தை அப்படியான ராஜேந்திர நகர்வுகளுக்குள் கொண்டு சென்று இன்னும் எங்களுடைய இனத்தை பலவீனப்படுத்தக்கூடாது பலவீனப்படுத்தக்கூடாது. உண்மையில் ஜனாதிபதி அவர்களை பெரும்பாலான மக்கள் நம்புகிறார்கள். அதாவது அவர் ஒரு சரியான தீர்வு தருவார், நியாயமான முறையில் நடந்து கொள்வார் என்று பெரும்பாலான மக்கள் நம்புகிற போது இப்படி பாதிக்கப்பட்ட தரப்பை மீண்டும் கொண்டு போய் அந்த இந்திய ராஜதந்திர உறவுடன் பகைமையை உருவாக்கி கொள்வது உண்மையிலேயே எங்களுடைய தமிழினத்துக்கு ஒரு பாரிய அதாவது தவறிழைப்பதாக, எங்களுடைய தமிழினத்தை மீண்டும் ஒரு படுகொலியில் தள்ளுவதாகத்தான் இருக்கும். அது உண்மையிலேயே ஜனாதிபதியினுடைய அமைச்சர் ஒருவர் அப்படி அதை வழிநடத்தி இருந்தால் அது என்னை பொறுத்தவரையில் அது எங்களுடைய இனத்துக்கு செய்கிற ஒரு பாரிய தவறு. அது மாத்திரமல்ல, இது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஏற்படுகிற தவறு. இந்த மீன்பிடி முறையை உண்மையிலேயே இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சும் இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சும் உடனடியாக பேசி இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களினுடைய ஒரு சில பிரதிநிதிகளை தங்களுடைய கூலிகளாக மாற்றி அவர்களை ஏவிவிட்டு அந்த பாதிக்கப்பட்ட இனத்துக்கு எதிராக இன்னும் பிரச்சனைகளை தூண்டிவிடக் கூடாது. ஆகவே இந்த சட்டவிரோத மீன்பிடி இந்தியாவில் முற்றுமுழுதாக தடுக்கப்பட்டு இருந்தாலும் அவர்கள் இந்தியாவினுடைய ஐந்து கடல் மைல் எல்லையை தாண்டித்தான் இந்த மீன்பிடியில் அந்த மீனவர்கள் கூட ஈடுபடுகிறார்கள். ஆகவே இதற்கான சட்டங்கள் கடந்த காலத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சட்டங்களை அமல்படுத்த வேண்டும். அல்லாவிட்டால் இந்திய வெளியுறவுத்துறையுடன் இந்திய மீன்பிடி அமைச்சுடன் இது தொடர்பாக பேசி உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பேரிடர் ஏற்பட்ட போது உடனடியாக கை கொடுத்த தேசம் எங்களுடைய பாரத தேசம். உண்மையிலேயே பாரத பிரதமர் மோடி அவர்கள் உடனடியாக போதுமான உதவியை வந்து இங்கு செய்திருக்கிறார். அதன் பின்னால் பல நாடுகள் வந்திருக்கிறது. எல்லா நாடுகளுக்கும் நன்றி சொல்கிற அதே நேரம் எங்களுடைய அதாவது பாரத தேசம் தொடர்ந்தும் எங்களுடைய நாட்டிற்கு கடந்த காலத்தில் கோட்டாபய ராஜபக்ச அவர்களினுடைய ஆட்சி ஒரு தடுமாற்றத்துக்குள் விழுந்த போது கூட எங்களுடைய நாட்டை மீள கட்டி எழுப்புவதில் இந்திய தேசம்தான் பாரிய நிதியுதவியை, அதாவது டொலர்களை அள்ளி வழங்கி இருந்தது. அதே போல எதிர்காலத்தில் எங்களுடைய நாட்டை மீள கட்டி எழுப்புறதுக்கு இந்திய தேசம் எங்களுக்கு கை கொடுக்க வேண்டும். நாங்கள் எந்த நாட்டையும் ஈழத்தமிழர்கள் புறந்தள்ள தயாராக இல்லை. அதற்காக நாங்கள் இந்த துணை தூதரகத்தை அழித்துவிட்டு இன்னொரு நாட்டு தூதரகத்தை கொண்டு வரப்போகிறோம் என்ற உரையாடல் எல்லாம் எங்கள் தமிழினத்தை மீண்டும் மீண்டும் அவல நிலைக்கு தள்ளுவதாகத்தான் இருக்கும்.